ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. இன்றைக்கி ரொம்பலாம் வீடியோ எதுவுமே எடுக்கலை, கொஞ்சம் வீட்டில் வேலைகள் இருந்தது அப்படின்னால அதெல்லாம் சுத்தமாக கண்டுக்கிறதுக்கே டைம் இல்லை. மதியம் பார்த்திங்கன்னா ரசம் வச்சுட்டு பீன்ஸும் கேரட்டும் வச்சு ஒரு பொரியல் வந்து வச்சுருந்தேன். பொரியல்னால் பொரியல் மாதிரி இருக்காது, லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு அதுக்கப்புறம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெகுலராக எல்லாருமே வைக்கிறது தான், அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எப்பவும் போல் சாப்பாடு வடித்தாச்சு. மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து ரசம் வச்சாச்சு. ஆனால் இந்த கூட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். எனக்கும் தங்கச்சி வீட்டுக்கும் சேர்த்து வச்சுருந்தேன். எங்களுக்கு மதியத்துக்கு எல்லாருக்குமே சரியாக இருந்தது. நைட்டுக்கு வந்து பீட்ரூட் இருக்குது, அதை வந்து பொரியல் வச்சிடலாம் அப்படின்னுட்டு இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து மதியத்துக்குமே எல்லாருக்கும் சே வர்ற மாதிரி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து சாயந்தரம் மறுபடி கொஞ்சம் குளிச்சுட்டு எடுத்துகிட்டு வீட்டில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூ இருந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லா ஃபோட்டோவுக்குமே பூ வந்து போடவே முடியாது. ஏன்னா அந்த பூ இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து மண்டல பூஜை நடக்குது. மண்டல பூஜைக்கு வந்து தேர் வரும். நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வரும். தேருக்கு வந்து கொஞ்சம் பூஜை ஜாமான் எல்லாம் வாங்கி வைக்கணும். பூ வந்து எக்ஸ்ட்ரா வாங்கலை, அதனால் இந்த பூ வந்து தங்கச்சி வீட்டில் பறிச்சுட்டு வந்துருந்தது தான். இது வந்து ஃபுல்லாகவே தொடுத்து இப்போ வந்து சாமிக்கு போடுறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். எல்லா ஃபோட்டோவுக்கும் போட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பூ கிடைக்கலல்ல, அதனால கொஞ்சம் விட்டு விட்டு தொ தொடுத்துருக்கேன், கலப்பாக தொடுத்துருக்கேன். தொடுத்து இதை வந்து அப்படியே நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு மேலே வச்சு கொடுத்தாக்கே அழகாக சாமிக்கு ஃபோட்டோ விட்டுருவாங்க அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு தாம்பளத்தில் வச்சு தேங்காய் பழம் பத்தி சூடகம் பன்னீர் காணிக்கை எல்லாமே வச்சாச்சு. ரெடி ஆயாச்சு. நானுமே வந்து நல்லா ஒரு புது சேரீ வந்து கட்டியிருக்கேன். தீபாவளிக்குன்னு எடுத்திருந்த சேரீ தான் தைக்கலை. அதுக்கப்புறமா அது வந்து தைச்சி இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து எங்கள் கோவிலுக்கு போயிருந்தேன், அப்போ கட்டியிருந்தேன். அப்புறம் அதை அலசையில் அப்படியே கொண்டு மடித்து வச்சுருந்தேன், அதை இன்றைக்கி கட்டியிருக்கேன். நான் உடுத்திருந்தேன் இல்லையா, அந்த சேரீ தான். இப்போ இருக்கிற பூவை வச்சு சிம்பிளாக ஒரே ஒரு ஃபோட்டோவுக்கு மட்டும் பூ வந்து போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இனிமேல் வந்து எங்கள் ஊரில் மண்டல பூஜை விழா நடந்தது, அதோட வீடியோவை இதில் சேர்த்துருக்கேன்.
எங்கள் ஊரில் மண்டல பூஜை விழாவோட வீடியோ தான் அதில் வந்து சேர்த்துருந்தேன். எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நைட்டு வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து அந்த டைமில் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி நம்ம சேனலில் டெய்லரிங் சேனலில் அப்லோட் பண்ண வேண்டியது இருந்து அந்த வேலையை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக சுத்தமாக ரெஸ்ட்டு தான். இன்னுமே இதை வந்து தச்சு முடிக்கல. தைச்சதும் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.